தந்தை, மகன், தூய ஆவியின் பெயரால் ஆமென். என்றும் எங்களை வழிநடத்துகின்ற கடவுளே, அன்போடு பராமரித்து பாதுகாக்கின்ற தெய்வமே, உம்மை தாழ்மையோடு ஆராதிக்கிறோம், நன்றி செலுத்துகிறோம். அப்பா, இந்த நாளில பாவிகளாகிய எங்களை நீர் மன்னித்து ஏற்றுக்கொள்ள உம்மை கெஞ்சி மன்றாடுகிறோம். பாவங்களை மன்னிக்க மானிட மகனுக்கு அதிகாரம் உண்டு என்று நீர் வல்லமையாய் வெளிப்படுத்தி முடக்குவாதமுற்றவரை நீர் குணப்படுத்தினீரே, அதற்கு அடையாளமாக அவர் கட்டிலை தூக்கி கொண்டு வெளியே சென்றாரே. அதே போல ஆண்டவரே, எங்களுடைய பாவம் நிறைந்த சூழல்களிலிருந்து நாங்கள் வெளியே வர வேண்டும். அப்படிப்பட்ட எண்ண அலைகளிலிருந்து நாங்கள் வெளிப்பட வேண்டும், வெளியே வர வேண்டும். எங்களுக்கு வலிமையை தாரும். மன வலிமை, விசுவாச வலிமை எங்களுக்கு வேண்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். புனித மார்க்கு எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம், 2ஆம் அதிகாரம் 10, 11, 12 வார்த்தைகள். இயேசு முடக்குவாதமுற்றவரை நோக்கி, நான் உனக்கு சொல்கிறேன், நீ எழுந்து உன்னுடைய படுக்கையை எடுத்துக்கொண்டு உனது வீட்டுக்கு போ என்றார். அவரும் உடனே எழுந்து தம்முடைய படுக்கை எடுத்துக்கொண்டு எல்லாரும் காண வெளியே சென்றார். இது வாழ்வு தரும் கிறிஸ்துவின் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். இயேசுவில் அன்பான என் சகோதரனே, சகோதரியே, இதயம் நிறைந்த வாழ்த்துக்கள், வணக்கம். முடக்குவாதமுற்றவனை பார்த்து ஆண்டவர் இயேசு சொன்னார், உன்னுடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டன. மனிதராக இருக்கிற இவர் எப்படி பாவங்களை மன்னிக்க முடியும்? கடவுள்தானே மன்னிக்க முடியும் என்று முணுமுணுக்க ஆரம்பித்தார்கள் சுற்றி இருந்த மக்கள். ஆண்டவர் இயேசு சொன்னார், உன் பாவங்கள் மன்னிக்கப்பட்டன என்பதற்கு அடையாளமாக கட்டிலை தூக்கி கொண்டு போ என்று அவர் எழுந்து சென்றார். அன்பானவர்களே, ஆண்டவர் இயேசுவினுடைய வார்த்தைகளை நற்செய்திகளிலே பார்க்கிறோம். பாவிகளாக இருக்கிறவர்கள் இயேசுவை தேடி வந்தவர்கள். லூக்கா நற்செய்தி 7வது அதிகாரம் 48வது வசனத்திலே பார்க்கிறோம். அந்த பெண்ணை பார்த்து ஆண்டவர் சொன்னார், மிகுந்த அன்பு செய்த இவளுக்கு பாவங்கள் மன்னிக்கப்படுகின்றன. 50வது வசனத்தில் வாசிக்கிறோம், சமாதானமாய்ப்போ, உன் பாவங்கள் மன்னிக்கப்பட்டன. நம் ஒவ்வொருவருக்கும் அந்த வார்த்தையை எப்பொழுது சொல்லலாம் என்று காத்து கொண்டிருக்கிறார். ஒன்றே ஒன்று, இயேசுவிடம் வர வேண்டும். வருவாயா? God bless you. Praise the Lord.